லாஸ்ட் ஒன் பாலுங்க. 1க்கு 2 அடித்தா வின்னுங்க. 1க்கு 1னா மேட்ச் ட்ரா. சூப்பர் ஓவர் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குங்க. பால் டாட்டுங்க. ஆ ஆ மேட்ச் ட்ராங்க. மேட்ச் ட்ராங்க. சூப்பர் ஓவர் போகுதுங்க. பயங்கர சுவாரஸ்யமாக போயிடுச்சு. சூப்பர் ஓவர் போகுதுங்க இந்த மேட்ச். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரத்தில் வந்து மாபெரும் கிரிக்கெட் திருவிழா நடக்க இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30,000ங்க. இது யார் மூலியமாக நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம KR Mamallan அவரோட 3ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி இந்த கிரிக்கெட் திருவிழா நடக்குதுங்க. இதை யார் யார் சேர்ந்து நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சரும் ட்ரீம் வாரியர்ஸும் சேர்ந்து நடத்துகிறாங்க. இங்கே நடக்க போகிற மேட்ச் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போல் மேட்சாக நடைபெற இருக்குங்க. இந்த போல் மேட்சில் யார் யார் ப்ரைஸ் சென்டர் போகிறாங்க, யார் யார் வெளியேற போகிறாங்க எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணி பார்க்க போகிறோம். மேட்ச் உள்ளார என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்குது, இல்லாமல் இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் டெவில்ஸுக்கும் நேதாஜி பாய்ஸுக்கும் நடக்குதுங்க. இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் வந்து ஸ்ட்ரைக்கில் யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா டார்க் டெவில்ஸை சேர்ந்த விஜயும் அர்ஜுனும் வந்து ஓப்பனிங் இறங்கியிருக்காங்க. என்ன நடக்க போகுது, மேட்ச்சில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓவர் மேட்சாக முடிய போகுதுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓவர் தான் சொல்லிருக்காங்க. சாரி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஃபுல்லாகவே வந்து 2 ஓவர்னு தான் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நேதாஜி பாய் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா Kabilan first over first ball போட வராருங்க. விஜய் பேட்டிங்கில் இருக்காரு. First ball Kabilan. பால் டாட்டுங்க, சம பாலுங்க. செகண்ட் பால் அட்ராது, கேட்சா அவுட்டுப்பா. முறையாக பிடிச்சாருங்க தாமு. ரெண்டாவது பால் விக்கெட் ஆகி வெளியேறாருங்க விஜய். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா மணிஷ் சர்மா வந்திருக்காருங்க. மூணாவது பால் போடுறாருங்க கபிலன். ஷாட்டுங்க, ஒரு ரன்னு தாங்க. நாலாவது பாலுங்க, ஷாட்டுங்க. என்னது அது போட்டுதுங்க.
6.
அந்த ரோட்டில் ஓடி விழுதுங்க.
பெரிய சிக்ஸ்.
ஏப்பா சரியான ஷாட்டுப்பா.
அறிவு, இந்த பால் எடுத்து போடுங்க.
ஃபிஃப்த்து பால் போடுறாருங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் ஷாட்டுங்க. அது என்னது அவுட்டா?
Catch out.
Out, clean அவுட்டுங்க. Next batsman Arun இறங்கியிருக்காருங்க. Last one ball, first over last one ball. என்னப்பா
Catch.
தட்டி தட்டி பிடிச்சிட்டாருங்க. எப்படியோ பாட்டு வாங்காமல் தப்பிச்சிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓவர் முடிஞ்சிருச்சு. ஸ்கோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலை போட வராருங்க தாமு. சர்மா பேட்டிங்க ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. தாமு ஃபர்ஸ்ட் பாலை போடுறாருங்க. ஷாட்டு.
வேகமா ஓடியா, பந்து பின்னாடியே ஓடிட்டு இருக்கா.
2 ரன்ங்க.
பந்து அங்க குத்தவழி, நீ அங்க போன, நீ பந்து கிட்ட.
செகண்ட் பாலுங்க. ஓ மிஸ்ஸிங்க. 4ங்க.
4 4.
4 4 4 4 4ப்பா. கீப்பர் மிஸ் பண்ணிட்டாருங்க. அது 4 போட்டதுங்க, ஒன்றும் செய்ய முடியாதுங்க. மூணாவது பால், செகண்ட் ஓவர் தேர்ட் பாலுங்க. லெக் பையும் உண்டாங்க இந்த மேட்ச்சில். நல்ல பாலுங்க, நல்ல பாலுங்க. Super bowler. Out, clean அவுட்டுங்க. அவுட்டுன்ற முறையில் வெளியேறாருங்க சர்மா. லாஸ்ட் 2 பாலுங்க. புகழ் இறங்கியிருக்காரு. 4ங்க. 4 போயிடுச்சுங்க. மிஸ்ஃபீல்டு 4ங்க.
மறைச்சிச்சா கூட?
Last 1 ball.
இல்லை இல்லை, பால் 3.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஓவர் அப்புங்க. 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 22ங்க. 23 அடித்தா நேதாஜி பாய்ஸ் வின்னுங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். செகண்ட் ஹாஃபை தாமு இறங்கியிருக்காருங்க பேட்டிங். சர்மா வந்து ஃபர்ஸ்ட் ஓவர் போட போகிறாருங்க. 2 ஓவர் மேட்ச்சு, 23 அடித்தா win. Second half first over first பாலுங்க. தாமு பேட்டிங்கில் இருக்காரு. ஷாட்டுங்க அது. என்னடா அது? அவுட். நோ பாலா?
அதான் இல்லை.
அவுட். அவுட்டுன்ற முறையில் வெளியேறாருங்க தாமு. தில்லை ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. ரெண்டாவது பால் பேட்டு தாங்க. ஒரு ரன் மட்டுமே. என்ன நடக்குது?
No ball, no ball.
புல்டாஸுங்க. No ball கொடுத்துட்டாங்கங்க. No பால்னு கொடுத்துட்டாங்கங்க. Miss fielding. Run ஓடிட்டுருக்கு. 2 ரன்னுங்க. No ball. Free hit உண்டாப்பா நோ பாலுக்கு?
நான் ஃப்ரீ கிட்ட தானேண்ணா?
அண்ணா ஃப்ரீ ஹிட் உண்டா? ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோ பால் போட்டதுனால ஃப்ரீ ஹிட்டுங்க இந்த பால். நெக்ஸ்ட் பால் போடுறாருங்க. இந்த பால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஹிட்டுங்க.
நாட் அவுட்டுங்க. ஒரு ரன் மட்டுமே. நெக்ஸ்ட் பால் போடுறாருங்க. தில்லை ஸ்ட்ரைக் வந்திருக்காரு.
போல்டு.
வேலை முடிஞ்சிச்சு, அவுட்டுங்க. க்ளீன் போல்டுங்க. சரியான பாலுங்க.
சரிங்க.
கபிலன் ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காருங்க. கபிலன் ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் பால். நல்ல பாலுங்க. ஆனால் அருமையான பால். டாட். லாஸ்ட் ஒன் பாலுங்க. First over last one ball. என்னது ஃபோரா? ஃபோர் இல்லை, 2 ரன்னுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த நிலைமையில இருந்தாங்களோ அதே நிலைமையில தாங்க இருக்காங்க. ஒரு ஓவருக்கு 7 ரன்னுங்க. இன்னும் 6 பாலுக்கு 15 அடித்தா வின்னுங்க. நேதாஜி டீம் வின் பண்ணுவாங்களா என்னன்றதை பார்ப்போம், வெயிட் பண்ணி.
நியூ ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேட்டிங் ரெடியா இருங்க. நியூ என்ட்ரி கொஞ்சம் ஃபீல்டிங் ரெடியா இருங்கப்பா.
அர்ஜுன் எனக்கு இருக்காருங்க, போலிங் போட்டுட்ருக்காரு. செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க. அது எங்கப்பா ஆ போட்டுதுங்க. அது சிக்ஸுங்க. அது 6ங்க. சரியான ஷாட்டுங்க.
சிவா.
சிவா முறையாக ஆடி இருக்காருங்க இந்த ஷாட்டை. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 5 பாலுக்கு 9 அடித்தா வின்னுங்க. பயங்கர சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. செகண்ட் ஓவர் செகண்ட் பால். 5 பாலுக்கு 9 அடித்தா வின்னுங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். லக் பை உண்டா? லக் பை உண்டுன்னு நினைக்கிறேன்.
மும்பை 1.
ஒரு ரன்னுங்க. 4 பாலுக்கு 8 ரன் அடித்தா வின்னுங்க. கபிலன் ஸ்ட்ரைக்கில் இருக்காருங்க. வா போல்ட்டுங்க, சூப்பர் பாலுங்க. 3 பாலுக்கு 8 அடிக்கணுங்க. 3 பாலுக்கு 8 அடிச்சா வின்னுங்க. 3 பாலுக்கு 8 ரன்னுங்க. புல்டாஸ் பாலுங்க. ஒரு ரன்னு மட்டுமே. ஃபோருங்க, ஃபோருங்க, ஃபோர் போயிடுச்சுங்க. மிஸ்ஃபீல்டிங்க, 4 போயிடுச்சுங்க. 4 ரன்னுங்க. இன்னும் 2 பாலுக்கு 4 அடிச்சா வின்னுங்க. 4 போயிடுச்சுங்க. மிஸ்ஃபீல்டிங்கிற பேரில் 4 போயிடுச்சு. பயங்கர சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்க மேட்ச். 2க்கு 4, 2க்கு 4.
ஜெயிண்ட் வாரியர்ஸ், ஜெயிண்ட் வாரியர்ஸ் வந்தாச்சா?
2 பாலுங்க. 2 பாலுக்கு 4 ரன்னுங்க.
ஜாக்கி ஆள் வந்தாச்சா?
ஒரு ஷாட்டுங்க, ஒரு ஷாட்டு. பால் ஒய்டு.
நல்லா
ஒரு ரன் மட்டுமே. நல்ல கீப்பிங்க.
இன்னும் 2 பந்துகளுக்கு 3 ரன்கள்.
இன்னும் 2 பாலுக்கு 3 ரன் அடிச்சா வின்னுங்க. பா பயங்கரமாக இருக்குது மேட்ச்சு. இரி தாங்க ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. 2 பாலுக்கு 3 வின்னுங்க. 2 அடிச்சா மேட்ச் ட்ரா. நல்ல பால். ஒரு ரன்.
ஒரு பாலுக்கு 2 ரன்னு.
ஒரு பாலுக்கு ஒரு ரன்னு. ஒரு ரன் அடிச்சா ட்ரா, 2 ரன் அடிச்சா வின்னுங்க. லாஸ்ட் 1 பாலுங்க. 1க்கு 2 அடிச்சா வின்னுங்க. 1க்கு 1னா மேட்ச் ட்ரா. சூப்பர் ஓவர் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குங்க. பால் டாட்டுங்க. ஆ ஆ மேட்ச் ட்ராங்க.
மேட்ச் இட்றாங்க. சூப்பர் ஓவர் போகுதுங்க. பயங்கர சுவாரஸ்யமாக போயிடுச்சு. சூப்பர் ஓவர் போகுதுங்க இந்த மேட்ச்சு. சூப்பர் ஓவர் ஃபர்ஸ்ட் பாலுங்க. சர்மா போடுறாருங்க. ஷாட்டுங்க. ஒரு ரன். 2 ரன் வந்துட்டாங்க. Super running. Second பாலுங்க. Super over second ball. செம பாலுங்க. பைஸில் ஒரு ரன். ஸ்ட்ரைக் மாறுதுங்க. சிவா ஸ்ட்ரைக் வந்திருக்காருங்க. நெக்ஸ்ட் பால் போடுறாருங்க சர்மா. சிவா ஸ்ட்ரைக்கில் இருக்காரு. சிங்கிள் தாங்க. ஒரு ரன் தான். ஒரு ரன் மட்டுமே. நெக்ஸ்ட் பால் போடுறாருங்க சர்மா. ஷாட்டுங்க. சிக்ஸுங்க. அது போயிடுச்சுங்க. போயிடுச்சுங்க. எப்பா நல்ல ஷாட்டுங்க. தாமு ஆரம்பிச்சிட்டாருங்க அவர் பேட்டிங்க. ஃபார்முக்கு வந்துட்டாரா? இன்னும் 2 பால் தான் இருக்குது. என்ன பண்ண போகிறாருன்னு பார்ப்போம். லாஸ்ட் 2 பாலுங்க. என்ன நடக்க போகுது? ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காருங்க தாமு. ஓ, நல்ல ஷாட்டு. ஆனால் மீட் ஆகலை. ஒரு ரன் தானா? 2 டேரக்ட் ஹிட்டுங்க. அவுட்டுன்ற முறையில் வெளியேறாருங்க தாமு. நல்லா ஆடிட்டு இருந்தார். லாஸ்ட் 1 பால் இருக்குங்க. 1 விக்கெட். அர்ஜுன் சரியான த்ரோ அடிச்சாருங்க. டேரக்ட் ஹிட்டுன்ற முறையில் அடிச்சு காலி பண்ணிட்டாருங்க தாமுவை. லாஸ்ட் 1 பால் இறங்கியிருக்காருங்க வெற்றி. சரி, பேர் என்ன ஞாபகம் இல்லை. பால் டாட்டுங்க. அவுட். சொல்லி முடிஞ்சு. ஸ்கோர் என்னன்னா
ஒரு ஓவர் 3 ரன்கள். அணியின் எண்ணிக்கை 11. 12 எடுத்தால் வெற்றி.
ஒரு ஓவருக்கு 12 அடிச்சா வின்னுங்க. பயங்கர சுவாரஸ்யமாக இருக்குங்க மேட்ச்சு. அர்ஜுன் இறங்கியிருக்காருங்க. டார்க் டெவில்ஸ் 11 அடிச்சா வின்னுங்க மேட்ச்சு. 12ஆ? சாரி, 12 அடிச்சா வின்னுங்க மேட்ச்சு. 6 பாலுக்கு 12ங்க. ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டுங்க. கேட்சா? மிஸ்ஃபீல்டுங்க. மிஸ்ஃபீல்டுங்க. 4 4ங்க 4ங்க. மிஸ்ஃபீல்டுங்க. 4 போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பாலே 4 போயிடுச்சுங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. அர்ஜுன் நல்ல பேட்டிங்.
வாய் ஏறா நல்லா.
கேட்சும் மிஸ்ஸு, 4உம் விட்டாருங்க. ரொம்ப கவலை கிடந்தான், ஒன்றும் செய்ய முடியாது. டார்க் டெவில்ஸ் ஒரு பாலுக்கு 4 அடிச்சிருக்காங்க. கபிலன் ரெண்டாவது பாலை போடுறாருங்க. செகண்ட் பால் அது என்ன, அது ஆப்புட்டுதுங்க, காட்டுக்கு போயிட்டுதுங்க. சிக்ஸுங்க. அது ஒன்றும் செய்ய முடியாது. சரியான ஷாட். இன்னும் 2 அடிச்சா வின்னுங்க. மேட்ச் முடிஞ்சுங்க. 4 பாலுக்கு 2ங்க. 1 முடிஞ்சு 4ங்க. மேட்ச் வின்னுங்க. டார்க் டெவில்ஸ் மேட்சை win பண்ணிட்டாங்கங்க.
Match in by Devils. Netaji captain, Daredevils captain ரெண்டு பேரும் இங்க வாங்க.
சூப்பர். நேதாஜி வெளியேறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே வெளியேறாங்கங்க.
டேர்.